ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மண்டபம் மீனவன். நம்ம மங்களூர் ஆழ்கடலில் தொழிலுக்கு வந்திருந்தோம். தொழிலுக்கு வந்து இதான் முதல் நாள், முதல் வலை. இப்போ தான் வலை வச்சு வாங்குகிறோம் பாருங்கள். வலை வச்சு ஒரு ஒரு மணி நேரத்துலேயே அந்த கை வலை வந்து ஒரு சைடு கை வலை வந்து பிஞ்சிருச்சு. அது நம்மளுக்கு தெரியலை. எதையாவது பார்லையாவது இல்லை வேறு எதையாவது ஒன்றில் கொழி பிஞ்சிருக்கும் போல், அது வந்து நம்மளுக்கு தெரியலை. அது தெரியாமல் என்ன செஞ்சிட்டோம்னா நாலு மணி நேரம் ஃபுல்லாக இழுத்துட்டோம். இங்கே மங்களூரில் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு தொழில் தான், ஸ்பீடு போட்டு தான்.
ஸ்டேரிங்ல உள்ள ஆளே நல்லா முடிக்கிட்டு நல்லா சுறுசுறுப்பா இருந்தா மீன் போய் ஸ்டேரிங்ல போய் தூங்குனா இப்ப என்ன குளத்தி பிடிங்க மீனையா?
அதனால் எப்படின்னா ஒரு நாலு மணி நேரம் இழுத்தா ஒரு நூறுலேருந்து ஒரு நூற்றி இருபது லிட்டரு கிட்ட டீசல் ஓடிடும். எப்படியும் குறைஞ்ச ஒரு பத்தாயிரரூவாலேருந்து ஒரு பன்னெண்டாயிரரூவா டீசல் ஓடிடும். நம்மளுக்கு வந்து மீன் குறைஞ்ச ஒரு இருபதாயிரரூவாய்க்கே கிடக்கணும். ஆனால் எவ்வளோ மீன் வந்திருக்குன்னு பாருங்கள். மொத்தமாக ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா கூட மீன் இல்லை. இதான் எங்களோட வாழ்க்கை. அதாவது ஒரு வலையில் மீன் இல்லைன்னா நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம், இன்னொரு வலைக்கு வரேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருப்போம். இதான் மீனவர்களோட வாழ்க்கை. ஒரே வலையில் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மீன் வரும், பத்து லட்ச ரூபாய்க்கு மீன் வரும். ஏன் கடலில் போட்ட வலை திரும்ப போட்டுக்கு வராமல் கூட போவோம். இதான் எங்களோட வாழ்க்கை. இதெல்லாம் கடந்து தான் நாங்கள் வந்து கரைக்கு வந்து மீனெல்லாம் பிடிச்சிட்டு வரோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.